தினம் நடக்கும் சம்பவம். நேற்று ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த அம்மா கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டையாவும் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட மாமியாராகிய அம்மாவும் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு, பரவாயில்லக்கா, நாங்கள் உங்களுக்கு சாப்பிட வந்திருக்கோம், கடவுள் உங்கள் கையால் இன்னைக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நான் பேச்ச ஆரம்பித்தேன். ஆமாங்க, கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை படிக்க வச்சிட்டோம். ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா உத்தியோகத்தில் இருக்காங்க. இந்த தொழிலை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்னு சந்தோஷமாக சொன்னாங்க. ஒரு பிள்ளைய ஒரு தாய் படிக்க வச்ச சந்தோஷத்தில் சொன்னாங்க. பரவாயில்லக்கா, இந்த தொழில் பண்ணி பிள்ளைங்களை இவ்வளோ தூரம் படிக்க வச்சிருக்கிறது சந்தோஷமாக இருக்குது. அப்போ இந்த கடை ரொம்ப வருஷமாக நடத்துகிறீங்களான்னு கேட்டேன். இல்லைங்க, மூணு வருஷம்தான். நாங்கள் மூணு வருஷமா? அப்போது அதுக்கு முன்னாடினா அவங்க வீட்டுக்காரர் பக்கத்துல இருந்து சொன்னார், அந்த அம்மா பெரிய ஃபைனான்சியர், பெரிய ஃபைனான்சியர் அப்படின்னாங்க. என்னடா பெரிய ஃபைனான்சியருங்கிறாங்க, ஆளை பார்த்தா அகத்தின் அழகு முகத்தில் தெரியுது, நம்மளை மாதிரி அன்றாடும் காட்சி குடும்பத்திலேருந்து வந்த குடும்பங்கிறது டோட்டல் ஃபேமிலியும் தெரியுது. பெரிய ஃபைனான்ஸுன்னா எப்படி? ஃபைனான்ஸு பலவிதமாக நடக்குது. ஒன்று வம்சாவளியாக இருக்கும், அது கட்ட பஞ்சாயத்து, மீட்ரு, கந்து வட்டி, மீட்ரு வட்டின்னு இருக்கும். இன்னொன்று அடகு நகையில் வாங்கிட்டு அடகு வைக்கிறது இருக்கும். இன்னொன்று சேஃப்டியாக போகிறதா இருக்கும். ஆனால் இந்த ஃபைனான்ஸுங்கிற தொழிலை தொட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சவங்களும் இருக்கிறாங்க, இருக்கிற இடத்தையே விட்டுட்டு காணாமல் போனவங்களும் இருக்கிறாங்க. இந்த அம்மா இருக்கிற இடத்த விட்டுட்டு காணாமல் போனவங்களாம். இவங்கள மாதிரி பல பேருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்துருக்கோம். இந்த தினம் நடக்கும் சம்பவமே இதுதான். நம்ம போகிற இடங்கள்ல ஒவ்வொருத்தரையும் பார்த்து அவங்கக்கிட்ட அவங்களுடைய வாழ்க்கை என்ன, வாழ்க்கையுடைய தரங்கள் என்ன, அவங்க விழுந்து போனதுக்கு காரணம் என்ன, அதுங்களை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிறது தான் இந்த தினம் நடக்கும் சம்பவம். அப்போ என்னக்கா பண்ணீங்கன்னா சீட்டு பிடிச்சிங்களான்னு கேட்டேன். ஏன்னா பாதி பேர் சீட்டு பிடிப்பாங்க. சீட்டு பிடிச்சாங்கன்னா ரெண்டாவது மாதம் சீட்டு அவங்களுக்கு சீட்டில் எத்தனை பர்சன்டேஜ் தள்ளுபடின்னு ஒரு அமௌண்ட் வரும். இதை மட்டும் கணக்கில் பார்ப்பாங்க. பரு இருபது பேரும் முப்பது பேரை சேர்க்கணும். அந்த இருபது பேரும் முப்பது பேரும் சீட்டை எடுத்ததுக்கு பிறகு திருப்பி கட்டுவாங்கங்கிறது கணக்கு பண்ணணும். இது ஏகப்பட்ட ப்ராசஸ்ஸு தெரியாமல் பல பேர் ரெண்டாம் மாதம் சீட்டு பணத்துக்காகவும் அந்த தள்ளு பணத்துக்காகவும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு சீட்டை ஆரம்பித்து அந்த வந்த பணத்தை எதில் முதலீடு பண்ணணும்னு தெரியாமல் முதலீடை பண்ணி அதுவும் ரிட்டைன் ஆகாமல் இருக்கிற பொழப்பை விட்டு கஷ்டப்பட்டவங்களும் அநேக குடும்பங்களை பார்த்துருக்கோம். அநேக குடும்பங்களை சொந்த வீட்டெல்லாம் விற்றுட்டு போனவங்கெல்லாம் பார்த்துருக்கோம். சரி, இந்த தொழிலை லாபமாக பண்ணுறதுக்கு பண்ணவங்கள ஒரு ஒருத்தையும் நம்ம பார்த்தோம்.
அப்போ அவர்கிட்ட உட்கார்ந்து பேசும்போது அவர் சொன்னாரா, ஏன் நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்தேன், எனக்கு அவ்வளோ சம்பளம் வந்துச்சு, அதில் எனக்கு செலவு இவ்வளவு தான், மீதி பணம் இருந்து நான் பேங்கில் போட்டாலும் சும்மா இருக்கும், இல்லைன்னா என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குன்னு தெரிஞ்சு என் சொந்தம் பந்தம் ஃப்ரெண்ட்ஷிப்புங்க மூலம் வந்து உதவி கேட்பாங்க. சில இதை நம்ம செய்வோம், செய்தும் கெட்ட பேர் ஆகிடும். இப்படி பல பிரச்சனைக்குள்ளே தான் நான் போயிட்டுருக்க நேரத்தில் இந்த ஃபைனான்ஸை பற்றி நான் சிந்திக்க ஆரம்பித்தேன். ஃபைனான்ஸ்னால் என்ன, எப்படி லாபம் வருது அப்படின்ட்டு நல்ல லாபத்தில் செய்துக்கிட்டு இருக்க ஒரு மனுஷன்கிட்ட உட்காந்து அறிவுரை கேட்டு அவர்கிட்ட கொஞ்ச நாள் ஒர்க்கும் பண்ணேன் கலெக்ஷன் ஏஜெண்டாக. அதுக்கப்புறம் அந்த தொழில்நுட்பங்களை கற்றுக்கிட்டு நான் சாயந்தர டைமில் போயிட்டு சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு அவங்களால ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபா வந்து ஒரு பெரிய காசு கிடையாது. ஆனால் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறவங்களுக்கு நானூறுரூவாய்க்கு சீட்டு பிடிச்சாமோ ஃபைனான்ஸு கொடுத்தாமோ அவங்களால முடியாது. ஏன்னா குடும்ப செலவு இருக்கும். இதை முதலாவது உணர்ந்துக்கிட்டு இருபத்தஞ்சி ரூபா டெய்லி கட்டுற மாதிரி சீட்டும் அவங்க பணம் கேட்டால் கொடுக்குற மாதிரியும் ஒரு பொருளை போட்டோம். இதை நான் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அவங்க சொன்னாங்க, நீங்கள் பெரிய சீட்டாக போடுங்க, நீங்கள் பெரிய ஆளாக்கிடலாம். நாங்கள் அவர் சொன்னார், நான் பெரிய ஆளாக வேண்டாம், எனக்கு ஒரு பொழப்பு இருக்குது, அந்த பொழப்பு எனக்கு போதும், நான் அந்த கம்பெனியை வைக்கிற ஆசை இல்லை, இதில் எனக்கு கொஞ்சமாக வந்தால் போதுன்னுட்டு அந்த கொஞ்சத்தையே ஒழுங்காக கொடுக்க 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 அந்த ஃபைனான்ஸு சிறுதுளி பெருவெள்ளமாக மாறி பெரிய ஆள் ஆயிட்டார். அப்போ இந்த அம்மாக்கள் ஏன் விழுந்து போனாங்கன்னா, இவங்க தொழில் அனுபவம் இல்லாமல் வருமானம் கம்மியாக இருக்கிறவங்கள போய் சீட்டில் சேர்த்து அந்த பணத்தை ரிட்டர்ன் கொடுக்க முடியாமல் அவங்களும் இவங்களும் மாட்டி சண்டை போட்டு இருக்கிற பணம் போய் பயங்கர கஷ்டத்தில் போய் அவங்க பல லட்சம் ரூபாயை லாஸ் ஆகி அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு இந்த வேலையை செய்தாங்கன்னு சொன்னாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் சரி நாங்களும் சரி, ஏழப்பட்ட ஜனங்க தொழில்நுட்பத்தை முழுமையாக கற்றுக்காம அதை செய்யாமல் எடுத்த எடுப்பிலே ஓனர் ஆகும்போது நினைக்கும் போது பல பேர் அதில் லாஸ் ஆயிடுறாங்க. அது சிறு தொழிலாக இருந்தாலும் பெருதொழிலாக இருந்தாலும் முதல்ல வர்ற நஷ்டங்களுக்கு படிக்கட்டாக வைங்க. நஷ்டங்கிறது ஒரு முறை, லாபங்கிறது பல முறை. அனுபவம் தான் நம்மளை வழி நடத்தும். ஒரு சைக்கிள் ஓட்டுறதுனாலும் கீழே உளுந்து வாரி சைக்கிள் ஓட்டிகிட்ட கற்றுக்கிட்டோம்னா அப்புறம் நம்ம வீலையும் கூட பண்ணலாம். எழுத படிக்க கற்றுக்கிற போதும் நம்ம தப்பு தப்பாக எழுதி தான் அப்புறம் கரெக்டாக பார்த்து அப்புறம் நம்ம கவிதையிலேருந்து கட்டுரைகள்லேருந்து வரலாறும் எழுதுகிறோம். எல்லாமே வாழ்க்கையில் அடிபட்டு தோல்வியில் அடைஞ்சி அடைஞ்சி தான் வர வேண்டியிருக்கு. அதனால் இதை பார்த்துட்டு இருக்க யாராக இருந்தாலும் சிறு தொழில் செய்தாலும் பெருந்தொழில் செய்தாலும் அனுபவத்தோடு செய்வோம். அனுபவமே அவங்களுக்கு வெற்றியை தரும். யாரும் எந்த தொழிலை செய்யலாம், ஆனால் அந்த தொழிலுக்காக அவர்கள் அவங்களை ஒப்பு கொடுக்கணும். சிலவங்க சொல்லுவாங்க, எங்கள் சமுதாயம் மட்டும்தான் தொழில் பண்ண முடியும், எங்கள் ஆள் மட்டும்தான் ஜெயிக்க முடியுமாங்க. அப்படி கடவுள் படைக்கவே இல்லைங்க.
அவருக்கு யாரை உயர்த்தணும் யாரை தாழ்த்தணுங்கிறது தெரியும். உயர்த்தணும்னு நினைக்கும் போது நம்ம கடவுளுக்கு பயந்து நம்ம தொழிலை நீதியும் நேர்மையாக செய்யும்போது கடவுள் நம்மளை அபரிவிதமாக ஆசீர்வதிக்கிறத ஆசீர்வதிச்சுட்டு தான் இருக்கார். நம்ம இங்கே வாழ்க்கையிலும் வாழ்க்கையோட வரலாறுகளையும் பார்க்கலாம். சில பேர் அதிகாலை எழுந்திரிச்சு சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. ஒரு பகுத்தறிவோ அறிவோ ஞானமும் தேட மாட்டாங்க. கடவுள்களே சொல்லாது, இறைவனையும் தேடு இறையும் தேடு. உழைப்புங்கிறது இறையை தருகிறது நமக்கு, நம்ம குடும்பம் சார்ந்தவங்களுக்கு. இறைவன்கிறது நம்மளுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் தர்றது. அது நமக்கும் நம்ம குடும்பத்துக்கு தேருது. அதனால் இறைவனையும் தேடுவோம், இறையும் தேடுவோம், அறிவையும் தேடுவோம், எல்லாத்தையும் பார்ப்போம். உழைப்பும் ஓரளவுக்கு. அந்த உழைப்போடு நம்ம உழைத்து வாழும்போது கடவுள் நம்மளோடு இருந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். அல்லேலுயா. ஆமேன், ஆமேன்.